தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து முதல் தீர்மானமாக நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 2, ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் நிலத்திற்கான முத்திரைத்தாள் கட்டணம் குறைத்திட அரசு தற்போது நிலங்களுக்கான அரசு வழிகாட்டு மதிப்பை உயர்த்த திட்டமிட்டுள்ளதை கைவிட வேண்டியும், உயர்த்தப்பட்ட பத்திரப்பதிவு கட்டணங்களை மறுபரிசீலனை செய்து குறைக்கிற கட்டணத்தை அறிவிப்பு செய்திட கோரிய தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 3, கட்டுமான பொருட்கள் கடுமையான விலையேற்றத்தை குறைக்கவும் கட்டுமான பொருட்களின் மீதான GST வரியை மத்திய அரசு குறைத்திட வலியுறுத்த வேண்டியும், சிமெண்ட், மணல், எம்சாண்ட் கட்டுமான பொருட்கள் தடையின்றி கிடைக்கவும் மணல் எம்சாண்ட் குவாரிகளை அரசு ஒழுங்குமுறைப்படுத்த வேண்டிய அவசியத்தையும் வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 4, வீட்டு மனைகள் நிலவரையறை ரெகுலேஷன் செய்து கொள்ள எளிமைப்படுத்தியமைக்கும், கட்டுமான பணிகள் விரைந்து நடைபெற ஒற்றை சாளர முறை அறிமுகம் செய்தமைக்கும், RERA என்று சொல்லக்கூடிய ரேரா அனுமதி பெற எளிய நடைமுறையை வழங்கியதற்கும், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சொந்த வீடு கட்டிட ரூபாய் 4 லட்சம் மானியம் வழங்கியதற்கும், முதியோர் பென்ஷன் தொகை உயர்த்தியமைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து நமது சங்கம் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 5, நிலங்களின் வகையறாக்களை பொதுமக்கள் அறியும் வண்ணம் அரசு நில வகைப்பாடு அட்டவணை வெளியிட வேண்டும். மலை சார்ந்த பகுதிகளில் உதாரணம் கோவை, நீலகிரி, கொடைக்கானல், ஏற்காடு போன்ற மலைப்பகுதிக்கான எல்லையை நிர்ணயம் செய்வதுடன் சட்ட வரைவு எண் 66/2020 ஹாக்கா விதிகளை பொதுமக்களுக்கு தளர்த்தியும் வீட்டு மனைகள் அரசு அனுமதி வழங்கவும் 3 சென்ட் முதல் அதற்கு குறைவான சதுரடி வீட்டு மனைகளுக்கும் வீடு கட்டுவதற்கும் தமிழக அரசு உரிமம் எளிய முறையில் வழங்கிட கோரி இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 6, கோவையில் 39 கிராமங்கள் மலைப்பகுதிகளாக நிர்ணயிக்கப்பட்டு உள்ளது. இந்த கிராமங்களில் உள்ள அங்கீகாரம் இல்லா பிரிவுகளில் அங்கீகாரம் செய்வது சம்பந்தமாக அரசாணை எண் 68 20ஆம் ஆண்டு மார்ச் 30ஆம் தேதி அரசாணை வெளியிடப்பட்டது. ஆனால் இது நாள் வரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. எனவே அதனை தமிழக அரசு உடனே நடைமுறைப்படுத்த வேண்டி தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
தீர்மானம் 7. தமிழ்நாடு அரசு கல்லூரி படிப்பு பயிலும் மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்கி வருகிறது. இத்திட்டம் தற்போது மாணவர்களுக்கும் நீடிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்று கட்டுமானம் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு பெற்ற தொழிலாளர்களின் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்புகள் பயிலும் மாணவிகளுக்கும் வழங்கும் கல்வி உதவித்தொகை மாணவர்களுக்கும் நீடித்து தர தமிழ்நாடு அரசை நம்முடைய சங்கம் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 8. தமிழ்நாட்டில் தற்போது ஆங்காங்கே ஏற்பட்டு வரும் உயிர் இழப்புகளை தடுத்திடும் வகையில் ஏழை எளிய தொழிலாளர் இளைஞர் நலன் கருதி போதைப் பொருட்கள் கட்டுப்படுத்துவதிலும் பூரண மதுவிலக்கு அமல்படுத்திடவும் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என இப்பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 9. நிலத்தரகர்களின் ஊதியமான கமிஷன் தொகை சிலரால் ஏமாற்றப்படும் போது பாதிக்கப்பட்டவர்கள் காவல்துறையை அணுகினால் காவல்துறை அதிகாரிகள், அலுவலர்கள் எங்களுக்கு, அதாவது நமக்கு ஒத்துழைப்பு தருவதில்லை. அதனால் இச்சங்கத்தின் வேண்டுதலின் பெயரில் தமிழ்நாடு காவல்துறை தலைவர் டிஜிபி தமிழ்நாடு அவர்களின் சுற்றறிக்கை தமிழ்நாடு முழுவதும் வழங்கப்பட்டும் அதனை ஒரு சில காவல் நிலையங்களில் முறையான விசாரணை நடத்தப்படுவதில்லை. எனவே இனி வரும் காலங்களில் தமிழகம் முழுவதிலும் அனைத்து காவல் நிலையங்களிலும் டிஜிபி தமிழ்நாடு அவர்களின் சுற்றறிக்கையை நடைமுறைப்படுத்திட வேண்டும் என வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. ஆக 9 தீர்மானங்கள் நிறைவேற்றி உங்களின் சார்பாக நானும் இந்த தீர்மானத்துக்கு நன்றி தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஜெய் ஹிந்த்.
நன்றி.